ஒரு கூடத்துக்கு போறா ஒரு கல்யாண வீடுக்கு போறா நம்ம எப்படி போகணும் அவங்களோட கண் பார்வையின் எதுவும் படாம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்ப கல்யாணம் என்பது ஏழாம் ஆகும் அப்ப நல்லா பாருங்க ஏழாமே ஏழாபா அப்ப ஏழாமல சாதாரண ஒரு வெற்றி நினைக்கலாம் ஏழாம் பாவம் தான் கல்யாணம் அப்ப சுக்கரனோட வீடு கையில ஒரு அச்சை அச்சவெல்ல கையில வச்சுக்கோங்க அச்சை வளத்தை கையில வச்சுக்கோங்க அச்சு வளம் என்ன ஆகும் ஒன்றே நேரத்தல எல்லா தோசமும் அந்த அட்டி வளத்துக்கு வந்துரு அது ஊறிடுது அதுக்கப்புறம் தண்ணீர் தண்ணி போய் கொட்டுங்க நம்ம அடுப்பு போற டிசி அட்டி வளத்துக்கு போயிடுமல்லங்க அப்ப நம்ம கையில என்ன வெச்சு கொண்டு ஒரு ஐடியா பண்ணுங்களே ஆமாங்க எப்படி இதே நீ ஒரு கார்ம காரைக்கு போறீங்க அந்த இடத்துல டீட் படுது அந்த இடத்துல நீ என்ன பண்ணணும் ஒரு கிருமி நாத்தம் ஒரு மஞ்சள் கட்டை தோப்பில் போட்டு போங்க குரு கூட வராது ராவணன் அழிக்கிறதுக்கு வசிஷ்டர் கூட வந்தாரா ராமர் கூட அது போல குரு கூட வராது அதுக்கப்புறம் அதை எடுத்து அழகம் வந்ததுக்கு அப்புறம் அந்த மஞ்சக்கட்டை தூக்கி தண்ணில போட்டுருங்க அந்த கிருமி நாசம் பண்ணா அந்த மஞ்சள் கட்டையை அந்த அந்த மஞ்சள் வரைக்கும் உடம்புக்குள்ள கிருமி அட்டாக் ஆகாதான் அப்ப அந்த காலத்திலயே இறந்த இறந்தவங்க எடுத்து போனா ஒரு சும்ப தண்ணியில மஞ்சளை கிழக்கி நாகவாசல ஊத்துவாங்க பாத்துக்கீங்களா தெளிப்பாங்க மேல அங்க ஏன் தெளிக்கிறாங்க ஆமா ஊர்ல பிரேரம் கூட ஒரு தண்ணி ஒரு கூட தண்ணி எடுத்து வாசலை ஊத்துவாங்க இன்னும் வந்து மஞ்சள் பொடி வாங்குற காசு இருந்தா மஞ்சள் காய்க்கு ஊத்துவாங்க ஏன்னா அந்த பிரேரத்துக்கு மேல போன பூவு அரகிட்டு போகும்போது அந்த பூவல கிருமி நாசம் இருக்குமா அதனால மஞ்சள் தண்ணி தொழிச்சுட்டோம்னா வாசனை எடுத்துக்கு வீட்டுக்குள்ள வராதா அப்ப அந்த காலத்துல முன்னோர்கள் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறாங்களே இல்லையா எப்போதயம் நைட்ல யூரின் வந்து எந்திரிக்காகவே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பரிகாரம் என்னன்னா சபத்து மேல பொறி வீசுவாங்க அந்த பொரிய பொறிக்க அந்த குழந்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை சாப்பிட்டுச்சுன்னா யூரின் வந்து அதோட நின்னுக்கு

அந்த குழந்தைக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி நீங்க சொல்றது இது போனதுக்கு அப்புறம் வாழ்நாள் முழுவதும் அவர் யூரியன் போய் அவருடைய யூரியன் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனக்கு ஒரு நாள் போயிருக்காங்க புரிதுங்களா அதாவது எப்பவுமே நல்லா பாத்துக்கோங்க இந்த லக்கணத்துல பாத்து இருக்கிறவங்க பிரேசாவது லக்கணத்துல மாந்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க இறக்க வந்து நேரத்தை பாப்பாங்க உங்களுக்கு தெரியுமா அந்த ரகசியம்

நீங்க இறந்து பாத்துக்கிறீங்களா பாத்துருக்கேன் பாத்துருக்கேன் ஆத்துல ஒருத்தர் கண்மணி எழுத்துட்டு போனாங்கய்யா அது இறந்த உயிர் விட்டு அந்த உடம்பு டவுன் ஆகுது நீங்க பாத்துருக்கீங்க ஆமாங்கய்யா அதை துடிச்சு அப்படியே நான் காப்பாத்து ட்ரை பண்ண முடியலங்கய்யா அவ்வளவுதான் இன்னும் சொல்ல போனோம்னா லக்கணத்துல பாதி இருக்கிறவங்க பக்கத்துல நெருங்கி போனாங்கன்னா சீக்கிரமா இறந்துருவாங்க லக்கணத்துல பாதி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு பிரேத சாபம் உண்டு

யாரோ ஒருத்தர் அற்ற சரியாம போய் கால போய் இறந்துருவாங்க இறந்ததுக்கு அப்புறம் அந்த பாடிய கிடைக்காது ஊரை விட்டு போய் பத்து வருஷம் இருக்கும் அப்ப போய் அவர் இறந்துருவாரு அப்ப இறந்த பாடிய எடுத்து அடக்கம் பண்ணா அது கிளீனா என்ன வந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அடக்கம் பண்ண போது அனாதி நினைச்சு அடக்கம் பண்ணிடுவாங்க அப்ப இவங்களோட ஜாதகத்துல அந்த அனாதி பாடிய அடக்கு பண்றதுக்கு யாருமே இல்லாம இருந்ததுனால அந்த உயிர் இறக்கும் போது லக்கணத்துல மாந்தியோட ஆத்மாவும் சேர்ந்து அவங்களோட வம்சத்துல பண்ணாதனால அவங்களோட கருவறைக்குள்ள அந்த குழந்த லக்கணத்துல மாந்தி பிறக்கும் போது இந்த ஆத்மாவோட தாவம் அதுல உருவாயி அதனால அந்த பிரேத தாபம் அது அப்ப பிரேத தாவத்துக்கு சரியான பரிகாரமே அந்த லக்கணம் என்பது பாருங்க மாந்திங்கிறது பிரேடம் லக்கணம் வந்து ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க தத்துவம் ஆகுது ஒரு லக்கணம் நடக்குது அப்ப ஒரு லக்கணம் பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஜாதக இருக்க லக்கணத்துல மாறி இருந்தா இந்த பிரபஞ்ச மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்குமா அது கரெக்டா பாத்துக்கிட்டு இருந்து போட்டு கரெக்டா இவருக்கு பிரேத சாதத்தை கொடுக்கணும்னு சொல்லி கடவுள் பிக்ஸ் பண்ணுவார அப்ப பிரசனை எடுத்து இப்ப உதாரணத்துக்கு கரகத்துல மாந்தி இருக்குதுன்னா மிதனத்திலேயே வலி வந்துருமா பிரசுவனி வலி வந்து துடிச்சு குழந்தை வெளியில் வரும்போது போது அந்த நேரம் கரெக்டா கடகத்துக்குள்ள வந்து லக்கணம் பிறக்குமா அப்ப மாந்திகோட போய் இந்த லக்கணம் தேடுறது கரெக்டா அந்த பிரேத சாதத்தை பிறக்கும் போதே பிக்ஸ் பண்ணுது எப்படி கரெக்டுங்க ரொம்ப சிறப்புங்க அருமையான விளக்குங்க சிறப்புங்க அவங்களுக்கு பிரேத சாதம் இல்லைன்னா கடகலக்கு வந்து போயிட்டு சிம்ம லக்கரத்துல பிறக்கலாம்ல பிறக்கலாம் அது ஏன் கழகத்துல மாந்திகிட்டயே பிறக்குறாங்க இன்னும் சொல்ல போனா அந்த மாந்திய துல்லியமா கணக்கு போட்டீங்கன்னா கம்ப்யூட்டர்ல கணக்கு போட்டீங்கன்னா மாந்தி ஆயுதி நட்சத்திரத்துல இருக்குது ஒண்ணு பூச நட்சத்திரத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க திருபாதிர நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா அந்த மாந்தி சாபம் இருக்குதுன்னு அர்த்தம் திருவாரூர் நட்சத்திரத்துல இல்ல முர பூச நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதம் விட்டுருங்க மீதி மூணு பாதத்துக்குள்ள கடகராசிக்குள்ள நட்சத்திரம் இருக்கும் அதுல மாந்தி அதுல வந்து லக்கணம் பிறந்து மாந்தி பூச நட்சத்திரத்துல இருந்தா இவங்களுக்கு மாந்தி தாவம் இருக்குது அதே போல அந்த லக்கணம் பூச நட்சத்திரத்துல விழுந்தாலும் அவங்களுக்கு மாந்தி தாவம் உண்டு அதே பூச நட்சத்திரம் முடிஞ்சு ஆயிடி நட்சத்திரத்துல மாந்தியை கடந்து லக்கணம் வந்துட்டா அங்க வரல அதாவது அந்த போய் மாந்திய கலந்துட்டா வராது போயிடும் மாந்தி எந்த நட்சத்திரத்துல பிறக்கும் போது இருக்குதோ அந்த நட்சத்திரத்துக்குள்ள உட்பட்டு லக்கணம் பிக்ஸ் ஆனா மட்டும்தான் அவங்களுக்கு கடுமையான பிரேத ஆகும் நம்ம குடும்பத்தை சுத்தமா விலகணும்னா அவங்களுக்கு அராதி பாதி எடுத்து அரக்கம் பண்றதுதான் பிரேரணத்தை நிவர்த்தி பாருங்க லக்கரத்துல மாந்தி இருந்தா அவங்க ஜாதகத்தை நீங்க போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க ஒரு இறுக்கமா இருக்க அவங்களுடைய முகம் எப்பவுமே மூஞ்சி கழுவாத மாதிரி அவங்களோட முகம் தேட்டத்தே கிடைக்காது ஒரு இருளையே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு லக்கரத்துல மாந்தி ஒரு அனாதி பாடு எடுத்து அடக்கு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் இருபது நாள் போட்டாடுங்க முதல்ல எடுத்த போட்டாவுக்கும் அடக்கு பண்ணதுக்கு அப்புறம் எடுத்த போட்டாவுக்கும் வித்தியாசம் தெரியும் இப்ப உங்களுக்கு ஏன் அப்படின்னா அவரு தீட்டு பிரேத சாபத்தோட இருந்த போட்டாவ பிரேதத்தை அரக்கு பண்ணிச்சாங்கன்னா அந்த ஆத்மா அந்த முகத்துல இருந்து வெளியே ஆமாங்க எந்த பிரேத சாபம் அவரை பிடிச்சிருந்ததோ அது உடம்பு விட்டு வெளியில போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம் அவரை விட்டு வெளியில போயிடும் அதுக்கப்புறம் அவர் ரிலீஸ் ஆயிடுவாரு முக குழந்தை தண்ணியா மாறிக்கணும் இதுக்கு ஒரே பரிகாரம் தெருநாய்க்கு கறி வைக்கிறதும் பிரேதம் எடுத்து அடக்கம் பண்றதும் தான் அனாலி அது ஒரு டிர மூலியமா ஒரு ஊரை சூடிய உரிமையில அரசாங்கத்துக்குரிய சம்மதப்பட்டு அதை போய் செஞ்சுட்டு வந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல ஏழேறு தலைமுறைக்கும் பிரேதாவும் வராதுல பாம்பி இருந்தா பிரேதா தெரியாது இந்த ஜாதகத்துல எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க ரொம்ப தெளிவா வச்சுக்கணும் அப்ப உங்களுக்கு ரொம்ப நல்லது நீங்க நக்கலத்துல பாம்பி கடந்திருந்தா போல அந்த ஆயிரி நட்சத்திரத்துல தொடு தொடலினாலும் அந்த லக்கணத்துல பொதுவா மாறி இருக்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா வெறுங்கையில போகாம அவங்களுக்கு சிலீனா ஒரு மாலையோட வாங்கிட்டு போய் அந்த ஆத்மாவுக்கு சாத்திட்டீங்கன்னா அவருக்கு பொத்தம் பொதுவாக குடும்பத்துல பிரேத தாவார அப்ப அந்த மாலை சாப்பிடுறதுக்கு காரணம் கையா என்னங்க அந்த மாந்தி சாபம் சொல்றீங்க இல்லைங்க அது காரணம் என்னங்கய்யா மூல காரணம் மாந்தி தாபத்துக்குங்களாமாங்க சூரியனுடைய மகன் சனி செனியனுடன் மகன் மாந்தி அப்போ அந்த காலத்துல ராவனுடைய ராவணனுடைய மனைவிதான் இந்துஜித்து ஆமா அவங்களுக்கு பிறந்த குழந்தை பிறந்ததே வந்து ராவணன் வந்து நவகிரகத்துக்கு கட்டி ஆளக்கூடிய சக்தி இருக்க போது அந்த வீட்டுல ஜோசியர் போய் கேட்டிருக்க இந்த குழந்தை வந்து இறந்தே பிறப்பான விதி இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க அவன் இறந்தே விதி இருக்குன்னு சொன்னேன் உடனே சனி பகவான கூப்பிட்டு ராவணனே கட்டளை போட்டாரான் எனக்கு அதெல்லாம் தெரியாது என்னுடைய குழந்தையே நாட்டை ஆளணும் என்ன மாதிரி போருக்கு போகணும் என்ன மாதிரி வீரன் ஆகணும் அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ என் குழந்தையை வந்து உயிரோட கொண்டு வாங்கன்னு சொல்லல அப்ப சனி பகவானே சமதப்பட்டு ராவன் வந்து ஒரு சிவன் பக்தர் இப்பேற்பட்டவர் கேட்டுட்டாருன்னு சொல்லி போட்டு அப்படி வேர்த்து ஒழுகுச்சா அந்த தவ மன போது அப்ப அந்த சனி என்ன பண்ணாரா ஒரு பத்தரிசி மாவுல மாப்புவளம் போட்டு கழுத்தை தேய்ச்சிக்கிட்டே இருந்திருக்கிறார் தேய்க்க தேக்க தேக்க தேய்க்க அழுக்கு வந்திருக்குது அது உடனே சனி பகவான் அழுக்க உருட்டி ஒரு குழுக மாதிரி உருண்டி பண்ணி இதுல ஒரு சாபத்தை கொடுக்கிறார் நான் இந்த ராசியில எந்த கட்டத்துல கொண்டு போய் இந்த மாந்தியா இந்த குளியை கொண்டு நான் வைக்கோ அந்த வீட்டுக்கு வரும்போது இறந்துடணும் அதுக்கப்புறம் என்னவோ நடந்துட்டு போகுதுன்னு சொல்லி லக்கணத்துக்கு எட்டாம் கொண்டு போய் மாந்தி வைக்கிறார் அப்போ எட்டாம் மணிக்கு கொண்டு போய் மாந்தி வைக்கிறார் அப்போ மாந்திக்கு வந்து நாலு வருஷம் ஒரு கால்பில அப்ப எட்டு நாள் எவ்வளவுங்க நாலு முப்பத்தி ரெண்டு எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வயசு வரும்போது அவர் வந்து வீரன் ஆகிறார் அப்பத்தான் அவருக்கு வந்து எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு வரும்போது அவருக்கு ஒரு கண்ட பருந்து செம்ம ராமர் வனத்திலே சீலை தெரிவித்ததும் சீதராக ஒரு மூன்றிலே துரியோதனன் படைமானதும் இன்மை எட்டிலே வாலிப பட்டம் இழந்து போனதும் ஈஸ்வரூபத்திலே தலையோட்டில் பிச்சை எடுத்ததும் தர்ம ஓற்ற நாளிலே வரவேற்பு படி போனதும் சத்திமா முடியாட்டிலே யானைக்காலில் தலைவிந்ததும் உண்மையொற்றில ராவணன் முடி பன்னிரண்டே விழுந்ததும் இப்படி வரும்போது அந்த போருக்கு போகும்போது எட்டாம் மரத்துக்கு கரெக்டா அந்த மாந்தி வரும்போது முப்பத்தி ரெண்டு வயசுல அந்த போர்ல வந்து தலை சாஞ்சிடுறாங்க அதனால அந்த மாந்தி கரெக்டா அந்த உயிரம் வந்து அந்த இடத்துல ஒரு கெட்டமணி அதனாலதான் எட்டில மாந்தி இருக்கிறோங்க ஒரு ஆயின மணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றோம் ஓ சரி சரிங்க ஆஹ் இந்த விலகம் எல்லாம் உங்களுக்கு கேட்டாலே கிடைக்குது ஆமாங்க ஆமாங்க இது கிடைக்காத விளக்கம்ங்க எங்களுக்கு ஆ எட்டாம் மரத்துல எட்டாம் மரம் என்பது ஆயுதஸ்தானம் அந்த மாந்தி வந்து குலகன் நிலை வீடு குடிச்சவரா அப்ப ஏதோ ஒரு அவங்களுக்கு கெட்டல மாந்தி இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே ஒரு மரண பயம் இருக்குமா படுத்திருப்பாராமா இந்த பேரன் கழுந்து விழுந்து நம்மளே விழுந்து செத்துருவோம் அப்படின்னு அவனே நினைப்பாரா படிச்சுட்டு போகும்போது நாம ஊருங்கி போனாலும் அவன் நம்ம வந்து அடிச்சிருவானோ அப்படின்னு நினைப்பாரா இப்படி அந்த மரண பயிட்டு எட்டாம் பாவங்கிறது அந்த மனத்தை அந்த பதட்டப்படுக்கிட்டே இருக்குமா அதனாலதான் கெட்டல மாந்தி இருக்கிறவங்களுக்கு

பெருமாள் கோயிலுக்கு தானம் கொடுக்குறாங்க ஐயா கண்ணுக்குட்டி இதெல்லாம் சிவனுக்கும் கொடுக்குறாங்க ஐயா பெருமாள் கோயிலுக்கு தானம் கொடுக்குறாங்க ஐயா கண்ணுக்குட்டி இந்த மாதிரி எல்லாம் சிவன் கோயிலுக்கும் தருவாங்களாங்க ஐயா ஐயா இப்ப நீங்க காசி இப்ப நீங்க ராமேஸ்வரத்துல போய் பாருங்க சிவன் கோயிலுக்கு நிறைய மாடுகள் இருக்கு அது எல்லாமே நேர்ந்து விட்டா தானுங்கம்மா ஒவ்வொருத்தருக்கு விட்டுட்டு போறதானே ஓ சரி சரிங்க ஐயா அப்படி இல்லைங்கம்மா அதுல வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குது நாமம் போட்டு நாராயண நாராயணம் பாடுறவங்க ராமன் பூஜை நாமம் போடுறவங்க பெருமாளுக்கு கும்பிடுறவங்க அவங்க ஒரு தெய்வத்துக்கே அவங்க நேற்று வச்சு அவங்க தெய்வத்துக்கே போய் சிவன் கோயிலுக்கு போக மாட்டாங்கல்ல அதனால அவங்க அவங்களுக்கே கும்பிட்டுவாங்க அது வந்து அந்த அமைப்பு தான் அந்த விஷயம் அப்ப அதெல்லாம் வந்து அந்த காலத்துல எட்டாம் இடத்தை என்னைக்குமே ஏழு ஏற்று சுத்தம்னு வச்சாங்களே அந்த காலத்துல சொன்ன வாழ்த்து என்னன்னு பாருங்க ஏழைக்கு சுத்தமா இருந்தா அந்த வாழ்த்து கொஞ்சம் நல்லா இருக்குமாப்பா அப்படி எது சொன்னாங்க ஏழாம் கல்யாணம் கல்யாணத்துக்கு ஆகி எட்டாம் பாவமா அதனால ஏழு சுத்தம் எப்படி ஏழு எட்டு சுத்தம்னா அந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஏழாம் பாவம் கல்யாணம் சுத்தம் உயிரோட இருப்பாளர்க்கு எட்டாம் பாவம் ஆயுதம் நல்லா இருக்கு கல்யாணம் நல்லா இருக்கும் அப்படி சரிங்க அதனால அது சுத்தமா இருக்கலாம் அந்த காலத்துல சொல்லி முன்னோர்கள் இருக்கலாம் இல்லாமல் இல்லாதவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்க அப்படி சொல்லிருக்காரு சொல்ல வரங்க ஏழை சுத்தமாப்பா ஏழடு சுத்தம் இதற்கு இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னா ஏழாம் பாவத்துல வந்து இந்த பாவ கிரகங்கள் இருந்தாலும் அவர் கொஞ்சம் கஷ்டத்தை ரொம்ப அனுபவிக்கிறாரு எட்டாம் பாவம் ஏழா எட்டாம் பாவம் மங்கலியமா போச்சு கட்டணதாரி அந்த காலத்துல மங்கலி இறங்கிய கூடாதுக்காக அட்டமன் அதிர்ஷேக் மாதிரியில திட்டமா இருந்துட்டு மற்றவர்கள் மனங்கள் செய்தால் மனவாளம் இறந்து போமானாம் அப்படின்னு ஒரு கவி உண்டு அத்தவன் அதில் நீலன் திட்டமா இருந்ததில் மற்றவரது மனங்கள் செய்தால் மனவாளன் இறந்து போவான் அதில் நீலன் செவ்வா புதன் நீலன் நீலனா ராகு ராகு புதன் செவ்வாய் மூணு கோடி எட்டாம் ரத்தில இருந்தால் அந்த ஜாதகருக்கு அட்டமன் வந்த அதிசயமான நீளம் திட்டமா அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்துட்டீங்கன்னா மலமானதுக்கு ஆயுள் ஆயுள் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி விட்டுருங்கள அப்ப நீங்க தெராசு மாதிரி வச்சுக்கங்க அதனாலதான் தெராசுன்னு வச்சாங்க நல்லா பாருங்க ஒரு கிரகத்தோட அளவு ஒரு கிரகத்தோட அளவு நீங்க வச்சுக்கோங்க எட்டாம் பாவத்துல ஒரு பாவம் கிரகம் இருந்தா அதே பொண்ணுக்கு ஒரு பாவம் கிரகம் இருந்தா எட்டாம் பாவம் ரெண்டு பேருக்கு ஈக்குவலா இருக்கு எட்டாம் பாவத்துல இருந்து ஒருத்தருக்கு ஒரு பாவ கிரகமே இல்லையா யாருக்கு பாவ கிரகம் தோசை கிரகம் இல்லாம கட்டி வச்சா இந்த எட்டாம் மாவம் தோசை போய் ஒண்ணும் இல்லாதவங்களோட தலை ஏறி உட்கார்ந்து குருவி மண்டையில பழங்காய் வச்சது போல கீழே விழுந்துருவாரு இதை தர சொல்ல வருது கண்டிப்பா கண்டிப்பா அது சரியாவே இருக்குதுங்க அது அதுக்குத்தான் அன்னைக்கு ஒரு படிச்ச எத்தனை வருஷங்க பதிமூணு பதினாலு வயசுல கவி பாடணும் எங்க ஏன்னா திருவள்ளுவர் குளத்துல திறந்திருக்கிறதுனால கவி சூழ்நிலைன்னா ஜோசிங் சொன்னா எடுபடாது அதனால கவி கொஞ்சமாவது ஒரு முன்னூறு கவியாக படிச்சு வச்சுக்கோணும் பாருங்க ஆயிரம் கவி படிக்கணும் அவங்க பெரிய சவால் விட்டா முன்னூறு கவி படித்து வைக்கணும் முன்னூறு கவி படிக்கணும்னா ஜோசியிலே கிடையாது எங்களுக்கு நாங்கன்னா அது கொஞ்சம் கூட படிக்கலாம் என்னங்கம்மா அந்த மாதிரி சுத்தா என்னெல்லாம் இன்னும் நாங்க ஒண்ணு கூட படிக்கலங்க அதனால நம்ம அடிக்கடி நாங்க முதல்ல கவி சொல்லுவோம் காலங்கள் மாறி எடுத்துக்கே வருது கம்மியா சா காஸ்ட் கட் வேற வரியே இல்லை அதனால இந்த பாட்டெல்லாம் ஒரு ரெக்கார்டு இருக்குது நீங்க அப்படியே எடுத்துக்கோங்க அட்ட மன் அதிக நாளைக்கு சொல்லலாமல்ல நீங்க யாராவது திருமணம் பொறுத்து பாக்கு வர்றாங்க திருமணம் பொறுத்து பாக்க வந்தா இந்த பாட்டு நீங்க சொல்லலாம் பாருங்க ஒருத்தருக்கு எட்டு சுத்தம் இருக்குது ஒருத்தருக்கு ஏழு எட்டு சுத்தம் இல்ல நாளைக்கு திருமண வாழ்க்கையை நான் வேணா பொறுத்து கொண்டு தர்றேன் நாளைக்கு பிரச்சனைன்னு வந்தா நீங்க என்ன கேட்க கூடாது ஏன்னா அப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்த்தப்ப உங்க கட்டாயத்துக்காக சேர்க்க முடியாது ரூல் பணி வந்து இப்படி பஞ்சாங்கத்துல இருக்குதுங்க இதுக்கு மேல ஜோசியர் காரணமாக மாட்டாங்க வேண்டாம் நீங்க இதை கட்டாயப்படுத்தி அந்த கையெழுத்த முடிச்சோம்னா நீங்க உங்க குழந்தைகளுக்கு செஞ்சுக்கீங்க ஜோசிர் வந்து உங்களுக்கு பொறுமை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடு ஆ இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க நட்சத்திரப்படி எல்லோரும் திருமணம் பார்த்துக் இருக்குது பத்து ரூபாய்க்கு அந்த புக்கு ஆராய்ச்சி ரெண்டு ஆராய்ச்சி பண்ணாம புத்திநாதன் ரெண்டு ஆராய்ச்சி பண்ணாம அந்தநாதன் ரெண்டு ஆராய்ச்சி பண்ணாம இந்த லக்னாதிபதி கட்டு போச்சா அந்த லக்னாதிபதி கெட்டு போச்சா குடும்பாதிபதி கெட்டு போச்சா சகோதராபதி கெட்டு போச்சா மாந்திரிகாதிபதி கெட்டு போச்சா இந்த ஜாதகம் இருக்கு ரெண்டு பேருக்கு புண்ணியம் செஞ்ச ஜாதகமா இது பாவம் செஞ்ச ஜாதகமா இதுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குதா இதுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா இதுக்கு தாம்பத்தி வாழ்க்கை இருக்கா இதுக்கு தாம்பத்தி வாழ்க்கை இல்லையா இவங்க ரெண்டு பேருக்கு ஆயுள் பலன் எப்படி இருக்குது இவங்க தாய் தந்தையோட ஆசீர்வாதம் எப்படி இந்த பக்கத்துல தாய் தந்தை ஆசீர்வாதம் அப்படியா இது எல்லாத்தையும் வச்சு நீங்க இதனுடைய சமாச்சாரத்தை இத்தனையை நீங்க தெரிஞ்சு இது திருமணம் பொறுத்து பார்த்தா வடிகட்டி கொஞ்சம்தான் இருக்க முடியும் இவ்வளவு விஷயம் கழிச்சே பிரச்சனை எது நட்சத்திரா கண்டிப்பா முடியாது பெட்ரோல்ல நினைச்சு பயிரை பத்த வச்சிங்கன்னா பெட்ரோல் இருக்க வரைக்கும் எரிஞ்சிட்டு அந்த மூலிகை எரியாது அதுக்கு அடுத்தது கண்ணாடி பாக்குற முகம் பாக்குற கண்ணாடியில போய் அந்த மூலிகையை நீங்க கொண்டு போய் ஒட்ட வச்சீங்கன்னா அந்த பாதரசம் சரிஞ்சு கீழே விழுந்துடும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்லுங்க எது தண்ணீர் விட்டீங்கன்னா அது எதிர்த்து போகும் இரும்பு கட்டாகும் இதெல்லாம் தான் ஒரு இவ்வளவு தூரம் அந்த காலத்திலேயே இவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை எல்லாம் பெரிய பெரிய சித்தர்கள் வந்து இதை கண்டுபிடிச்சு அந்த காலத்திலேயே இதை அனுபவப்பட்டிருக்காங்க

உங்க வீடு நீங்க என்னைக்கு கட்டினாலும் ஒரு மர கதவுல நிலவு செஞ்சு வைங்க ஒரு மர கதவு கதவு செய்யறீங்கல்ல நிலவு கதவு அது ஒரு மரம் வாங்கிட்டு வந்து அந்த ஒரு மரத்திலேயே நீங்க நிலவு கதவு செஞ்சிடணும் அந்த நிலவு நிலவு செய்யணும் நிலவு நிலவு செய்யறீங்கல்ல அந்த நிலவு செய்யறது ஒரு மர கதவுலதான் செய்யணும் மாறி மாறி கதவுல வந்து மரங்கள் இருக்க கூடாது அப்பதான் அந்த நிலவுக்கு உயிர் வருமா அதாவது நீங்க வீடு கட்டும்போது போது ஆசாரியார வச்சு மரம் எடுப்பீங்க அந்த மரம் வந்து நிலவு வந்து வைக்கிறக்கு நிலவு நிறுத்துறீங்கன்னா அது வந்து ஒரே ஒரு மரத்துல நீங்க வீட்லயே நிலவு செஞ்சு அத வச்சு நீங்க வந்து நிலவை நிறுத்தி வைங்க முதல் முன் வாசல்ல எந்த வாஸ்து குற்ற தோஷம் இருந்தாலும் ஆயிருக்கும் ஏன்னா இந்த நிலவுக்குள்ள பூந்துதான் ஊட்டவே சுத்தி பார்க்க முடியும் அப்ப நிலவுக்கே பல மரங்கள் இருந்துச்சுன்னா பல தோஷங்கள் அதுல இருக்கும் ஒரு மரம் பார்த்தா அந்த ஒரு சக்தி மட்டும் முன்னாடி இருக்கும்னு அது நீங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாருங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா முதல்ல நிலவு கடவுக்கு வந்து சரியா மஞ்சள் எல்லாம் தேய்ச்சி பொட்டு சத்தனம் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு காலையில ஆறு மணிக்கு விளக்கு போட்டுருவாங்க கடவுள் வீட்டுக்குள்ள வர்றாங்கன்னு சொல்லி இங்க இங்க நம்மளு வந்து கடவுள் நிலவுல போய் நடுச்சல உட்காந்து சிகரெட்டை பத்த வச்சு ஊதிட்டு இருக்கிறாரு எப்படி வரும் கடவுள் காலையிலிருந்து வாசப்படியில் உட்காந்து சிகரெட்டை ஊதிட்டு அவர் ஏதோ விஞ்ஞானம் படம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாரு வர கடவுளையும் தடுத்து அப்புறம் இப்படி வேலை செய்யுங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் அதனாலதான் அந்த காலத்துல ஒருத்தருடைய வாழ்க்கையில ஆதி காலத்துல முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் பயிரம்பான் பயரம்பாஞ்ச மரம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா தேக்கு மரம் கரெக்டா சொன்னீங்க வயசானா தேக்குக்கு மதிப்பு பாத்துக்குங்க அது போலதான் நம்மளும் வயசானா நம்ம தேக்கு மரமா இருக்கணும் வயசு ஆக தேக்கு மரமா இருக்கணும் வயசான தேக்குக்கு மரியாதை தண்டு மாதிரி ஒரு கை கலக்க கை கலவா இருக்கிற தேக்குக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது யாருமே அதை எடுத்துட்டு போகமாட்டாங்க வயசானாதான் தேக்குக்கு மரியாதை அப்ப வைர பாஞ்ச மரம் தேக்குன்னா அப்ப சூரியன் வந்து வைர பாஞ்ச மரமா வருதா இல்லையா ஆமா அப்ப சூரியன் வந்து தே சூரியன் வந்து வைர பாஞ்ச மரமா வர்றதுனால அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா வைர பாஞ்ச மரம் வந்துருச்சுனாலே நம்ம சக்தியான தேக்குல வந்து அந்த காலத்துல வீடு கட்டி தேக்குலையே எல்லாமே ஈட்டி மாதிரி நல்லா அழகா பாலிஷ் பண்ணி இரும்பே யூஸ் பண்ணாம மூலிகையிலேயே அவங்க வாழ்ந்ததுனாலதான் தேக்கு மரத்துல சூரியனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனாலதான் அந்த வீட்டுல அதிகாரத்தோட அவர் வாழ்ந்து பொழைச்சு கம்பீரமா இருந்து வாழ்ந்து உழைச்சிட்டு வீடு வாசல் எப்படி அப்ப சூரியனோட ஆதிக்கம் சூரியனோட ஆதிக்கம் யார் வீட்ல எல்லாம் தேக்கு மரம் இருக்குதோ அந்த வீட்டுல சூரியனுடைய பவர் அதிகமா இருக்கு அப்போ நீங்க ஜோதிடம் சொல்லக்கூடியவங்க சூரியனா இருக்கணும்னா தேக்கு மரத்துல ஒரு ஒரு டேபிள் செஞ்சு அதுல உட்காந்து நீங்க ஜோதிடம் பாருங்க அதுல உட்காந்து வாக்கு சொல்லுங்க சூரியனோட ஆதிக்கம் அதிகமா இருக்குமல்ல கண்டிப்பா இருக்குங்க ஆ தேக்கு மரம் பலகையில உட்காருங்க தேக்கு மர சேர்ல உட்காருங்க ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் சக்திகளையும் தேக்கி வைக்கக்கூடிய ஒரே பொருள் தேக்கு மரம் கண்டிப்பதான் கையாவில போய் பிண்டம் கொடுக்கும் போது தேக்கு இலையில தான் பிண்டம் கொடுப்பாங்க வாழை இலையில கொடுக்க மாட்டாங்க அப்ப தேக்கு மரத்தினுடைய இலை வட்டமா இருக்கும் அதுல கோதுமை மாவுல தான் முப்பத்தி ரெண்டு உருண்டை குடிச்சு அந்த முப்பத்தி ரெண்டு உருண்டைக்கும் கையாவில வந்து திதி கொடுத்துட்டு சூரியன் என்பது கோதுமை ஆத்மாவை வந்து ஆத்மா சாந்தி பண்றதுக்காக கோதுமை மாவுல பிண்டம் பிடிச்சு தேற்கடையில பிணைஞ்சு கொண்டு போய் மகாவிஷ்ணுடைய பாதத்துல கொண்டு போய் சமர்ப்பணம் எட்டு வருஷம் தெரியல அப்படிதான் இருந்தது கோதும மாவுலதான் மேற்கு மரத்துல ஒரு துண்டு கூட நீங்க தொழில் செய்யற இடத்துல சூரியன் திசை சூரியன் புத்தி நடக்கிறவங்க ஜாதகத்துல சூரியன் நீசமா இருக்கிறவங்க தேங்கு மரத்துல அந்த காலத்துல ராஜாக்கள் செங்கோல் மாதிரி அது மாதிரி ஒரு அழகா உருட்டி அதுக்கு ஒரு வெள்ளி பூணு போட்டு ஜக்கம்மா சொல்ற மாதிரி வச்சுட்டீங்கன்னா உங்க உடம்புல சூரியனோட ஆதிக்கத்துல நீங்க குறி சொல்லுவீங்க ஜாதகம் சொல்லுவீங்க அப்ப சிம்ம ராசிக்காரங்க அந்த மாதிரி வச்சுக்கலாமா வச்சுக்கலாமே வச்சுக்கலாமே ஐயா எல்லாரும் இல்ல எல்லாரும் பண்றதுங்கிறது பொதுவான விதி ஆனா அதுக்கு சம்பந்தப்பட்டது என்னன்னா சூரியன் ஆதிக்கம் அதிகமா வேணுங்கிறவங்க இப்ப நீங்க நல்லா பாருங்க பெரிய பெரிய முதலமைச்சர்கள் பெரிய பெரிய மாடாதிபதிகள் பெரிய பெரிய மகான்கள் முன்னாள் முதல்வர்கள் இவங்க எல்லாம் வந்து வயர பாஞ்ச மரத்துல உட்கார்ந்துதான் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க கண்டிப்பா பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் மேற்கு மரத்துலதான் உட்காருவாங்க

தேருக்கு இலை இருக்குது இல்லைங்களா அந்த இலையில சூரிய திசை நடக்கிறவங்க சூரிய புத்தி நடக்கிறவங்க சூரியன் நீச்சமா இருக்கிறவங்க தேன்கலையில சாப்பாடு போட்டு தினம் தினம் சாப்பிடுங்க உங்களுடைய வீட்டில காற்று மணம் தங்கு நோய் தீரும் சூரியனோட ஆதிக்கம் அதிகமா வருமில்ல சரி சரி இப்போ தேங்காய் இலை கோயில் பண்டம் வந்து